அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நடக்க போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஏனென்றால் நவம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு கார்த்திகை மாதமும் பிறந்து இருப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து இந்த நவம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் என்னென்ன விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமா நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே ரிஷபராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரிஷபராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் குரு, தைரிய வீரியஸ்தனத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தனத்தில் கேது, ரணருண ரோகஸ்தனத்தில் சூரியன், சப்தமஸ்தனத்தில் புதன் சுக்கிரன், தொழில் ஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும் லாபஸ்தனத்தில் ராகு என்று கிரகங்கள் அமைந்திருக்கிறது. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று களத்திரஸ்தனத்தில் புதன் வக்ரம் பெற ஆரம்பிக்கிறார். பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ரணருண ரோகஸ்தனத்தில் சூரியன் களத்திரஸ்தனத்திற்கு மாறுகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. தொழில் வியாபார ரீதியாக உங்களின் கடின உழைப்பு ஏற்ற அங்கீகாரமும் லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைப்பதால் எந்த வேலையுமே சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வணிகத்தில் கூட்டாளிகளின் மூலம் லாபம் வரும். இதனால் உங்கள் சேமிப்பானது உயரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. தொழில் வியாபார ரீதியாக உங்களின் கடின உழைப்பு ஏற்ற அங்கீகாரமும் லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைப்பதால் எந்த வேலையுமே சிறப்பாகவும் வேகமாகவும் செய்து முடிப்பீர்கள். வணிகத்தில் கூட்டாளிகள் மூலம் லாபம் இருக்கும். இதனால் உங்கள் சேமிப்பு தொடர்பாக ஸ்திரத்தன்மையும் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் நேர்மறையான சிந்தனையுடன் செயல்பட உங்களின் உறவு வேலையில் முன்னேற்றமும் ஏற்படும். அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்க போகிறது. நீங்கள் முயற்சி செய்த வேலை, முயற்சி செய்யாத வேலை என்று எல்லா வேலையுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். கவலை கொள்ள வேண்டாம். நிதி நிலைமை சீராக இருக்க போகிறது. குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவிருக்காது. வேலையில் நல்ல பெயர் கிடைக்கும். உடன் வேலை செய்பவர்களால் நல்லது நடக்கும். எதிரிகளின் தொல்லை விலகும். வியாபாரத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். சோம்பேறித்தனமாக இருந்தால் வியாபாரம் படுத்துவிடும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வீட்டை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு சில உடல் உபாதைகள் வரலாம். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியும் பல வகைகளிலும் வளர்ச்சியும் தரப்போவதாக இருக்க போகிறது. வெளி வட்டாரத்தில் உங்களுக்கான செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பண வரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படலாம். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். திருமண முயற்சிகளும் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களிலும் கலந்து கொள்வீர்கள். வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். இதுவரை இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்காக இருக்க போகிறது. அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் அதிகமாக கிடைக்கும். அரசாங்கம் வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். சக வியாபாரிகளால் போட்டி ஏற்படலாம். பற்று வரவில் கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்க போகிறது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளிலுமே முன்னேற்றம்தாக இருக்க போகிறது. மேலும் கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாதம் முழுவதுமே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். எனவே இவரது பார்வை பலனால் வாழ்க்கை துணை வழியே ஒரு சில பிரச்சனை ஏற்பட்டு அகலலாம். உறவினர்கள் ஒரு சிலர் வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கிறார்களே என்று கவலைப்படுவீர்கள். உடன்பிறப்புகளின் அனுசரிப்பு குறையலாம். ஊர் மாற்றம், வீடு மாற்றம் பற்றி சிந்திப்பீர்கள். உயர் அதிகாரிகளுடன் சுமூகமாக நடந்து கொள்ளுங்கள். வாகன வழியில் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். பண பற்றாக்குறையால் கவலை கவலைப்படுவீர்கள். மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் பொழுது நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரலாம். அரசு வழியில் செய்த முயற்சி கைகூடும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு இருக்கிறது. உடல் நலம் சீராகி உற்சாகமாக இயங்குவீர்கள். கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு ஏழு பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் வக்ரம் பெறுவதால் இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லும் முயற்சி கைகூடும். திருமண தடை அகலும். திடீர் விரயங்கள் நல்ல விரயங்களாக மாறலாம். பெற்றோரின் ஆதரவோடு ஒரு சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்க பயிற்சி மிகவும் அவசியம். மேலும் குரு, சூரியன், புதன் ஆகிய மூவரை தவிர மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரிக்கின்றனர். பண பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வார் சுக்கிரன். புதிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றியை தேடி தருவார் பூமிக்காரகனான செவ்வாய். குடும்ப சூழ்நிலை மன நிம்மதி கொடுக்கும். திருமண முயற்சிகளில் ஒரு சில குழப்பம் ஏற்பட்டு அதற்கு பிறகு வரன் அமையும். ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்கிறது. கிரக நிலைகள் எடுத்து காட்டுகின்றன.
தேவையான சந்தர்ப்பங்களில் பிறர் உதவி உங்களை தேடி வரும் என்பதை கேதுவின் சஞ்சார நிலையும் உணர்த்துகிறது. குடும்ப நலன் கருதி நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். உங்கள் பிள்ளை அல்லது பெண் ஒருவர் உயர்கல்வி காரணமாகவோ அல்லது உத்தியோகம் கருதியோ வெளிநாடு செல்லும் யோகமும் அமைந்திருக்கிறது. அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சூரியனால் எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி உயர்வு ஒரு சிலருக்கு ஏற்படலாம். தொழிலை விரிவு செய்ய முயற்சிப்பீர்கள். செவ்வாய் சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் அலைச்சல் குறையலாம். குடும்பத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலை பளு அதிகரிக்கும். அதிகாரிகளின் கவனம் உங்கள் மீது இருக்கும். உங்கள் ரகசியங்களை யாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம். சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. பணியாளர்களை அனுசரித்து போவது அவசியம். வருமானம் அதிகரிக்கும் நேரம் இது. வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை ஏற்படுத்தலாம். புதிய நண்பர்களால் உங்கள் நிலையில் மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். வீடு, நிலம், நகைகள் வாங்குவதில் முதலீடு செய்வது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளின் நலனில் கவனம் செலுத்துவதும் வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை ஏற்றி செயல்படுத்துவதும் வாழ்க்கையை வளமாக்கும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். புதிய பொருள் சேரும். பிறருக்கு கொடுத்து உதவிடக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலையும் உயரும். ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவில் வழிபாட்டினை மேற்கொள்வீர்கள். பெரியோர் ஆதரவால் வேலைகளை முடிப்பீர்கள். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் நீங்கள் மேற்கொள்ளும் செயல் வெற்றியாகலாம். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். ஆதாயம் அதிகரிக்கும். ராகு பகவானால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பாராத வருமானமும் இருக்கும். அந்நியர்களால் லாபம் அதிகரிக்கும். தடைப்பட்டு இருந்த வேலை மாற்றம் ஏற்படலாம். முயற்சிக்கு ஏற்ப லாபம் காண்பீர்கள். சனி பகவானால் புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் வெற்றியாகும். அடுத்ததாக மிருகசிரிஷம் பாதம் ஒன்று இரண்டு நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். தடைப்பட்ட வேலைகளை முடித்து வைப்பார். வரவேண்டிய பணம் வரும். சகோதரர்கள் வழியில் இருந்த பிரச்சனை விலகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வழக்கு விவகாரம் சாதகமாகலாம். லாபஸ்தன ராகுவால் வருமானம் உயரும். கலைத்துறையினர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகலாம். செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவி பொறுப்பு கிடைக்கும். காவல், இராணுவம், மீட்பு பணித்துறையினர்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வருமானம் பல வழிகளிலும் வரும். சிறிய தொழிலிலும் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்க போகிறது. மாணவர்களுக்கு படிப்பில் அதிக அக்கறை செலுத்துவது அவசியம். மேலும் பரிகாரமாக ஜென்ம ராசியில் குரு சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமைகளில் அருகில் இருக்கின்ற திருக்கோவில் ஒன்றுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது மிக சிறந்த பரிகாரமாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.